ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசர் பெருமான் வழங்கிய திருவதிகை வீராட்டானம் திருச்சிற்றம்பலம். இதில் ஏழாவது பதிகம். பதிக வரலாறு திருத்தாண்டக அரசர் அதிகையில் தங்கி பெருமானை பல்கால் பணிந்து போற்றி வரும் நாள் ஒன்றில் இத்திருப்பதிகத்தை அருளி செய்தனர். திருநேரிசை பெரிய புராணத்தில் 144, திருமுறையில் 425. வெண்ணிலா மதியம் தன்னை விரிசடை மேவ வைத்து உன்னிலா புகுந்து நின்றங்கு உணர்வினுக்கு உணரா கூறி விண்ணிலார் மெய்ய சூரர் வேண்டுவார் வேண்டிலார்க்கே அந்நியார் பெரிதும் சேயார் அதிகை வீரட்டனாரே. சிவபெருமான் வெண்மையொளி வீசும் பிறை சந்திரனை விரிந்து பரந்துள்ள சடையின் மேல் பொருந்துமாறு வைத்தவர். மெய்யன்பர்களின் உள்ளத்தே நுழைந்து நின்ற உணர்வினுக்கும் உணர்வாய் பொருத்தமுற அருள் பெறுபவர். விண்ணவர் உலகு போல் விளங்கும் திருமியச்சூரில் வாழ்பவர். மிக விரும்பி போற்றி வாழும் அடியவர்களுக்கு அண்மையானவர். போற்றி வாழாதார்க்கு சேய்மையானவர். அவரே அதிகை வீரட்டனார் ஆவார். பாடினார் மறைகள் நான்கும் பாயிருள் புகுந்து என் உள்ளம் கூடினார் கூடலால வாயிலார் நல்ல கொன்றை சூடினார் சூடல் மேவி சூழ்சுடர் சுடலை வெந்நீரு ஆடினார் ஆடல் மேவி அதிகை வீரட்டனாரே. சிவபெருமான் நான்கு மறைகளையும் ஓதி பயின்றவர். வஞ்சகனான அடியவன் மனதினுள் சென்று தங்கியவர். கூடல் ஆலவாயில் விளங்குபவர். பிரணவ புஷ்பம் என்று போற்ற பெறும் நல்ல கொன்றை மலரை சூடியவர். சுடலையில் கிடைக்கும் வெண்சாம்பலை பூசி மகிழ்ச்சி கொள்பவர். நல்நடனம் புரிபவர். அவரே அதிகை வீரட்டானார் ஆவார். ஊனையே கழிக்க வேண்டல் உணர்மின்கள் உள்ள துள்ளே தேனைய மலர்கள் கொண்டு சிந்தையுள் சிந்திக்கின்ற ஏனைய பலவுமாகி இமையவர் ஏத்த நின்ற ஆணையின் உரியவை போர்த்தார் அதிகை வீரட்டனாரே. ஊனாகி இவ்வுடலை கொண்டு விழ எடுக்கும் பிறவி துன்பத்திலிருந்து நீங்க வேண்டுமானால் உள்ளத்தே ஊறும் அன்பு தேன் மலர்களை கொண்டு இறைவனை போற்றி வாழ வேண்டும். அங்கனம் வாழ்வில் இறைவன் அவர் உள்ள கோயிலில் அமர்ந்திருப்பார். சிந்திக்கின்ற அனைத்து பொருள்களாகவும் பிறவற்றில் பலவாகவும் தோன்றுபவர். விண்ணவரால் போற்றப் பெறுபவர். யானையின் தோலை உரித்து போர்த்து கொண்டவர். அவரே அதிகை வீரட்டனாவார்.
பிறவி பெருங்கடலை நீத்த இறைவன் திருவடியை கைப்பற்ற வேண்டும். அவன் திருவடியாகிய தெப்பத்தை பற்றார் பிறவியாகிய பெருங்கடலை நீத்தார் என்று இப்பதிகம் விளக்குகிறது. சிந்தையில் சிந்திக்க வைப்பது, அதை உணர வைப்பதும் அவனே. எல்லாமாய் விளங்குபவன் இறைவன். துருத்தியாங்கு குரம்பை தன்னில் 96 அருவர் நின்று விருத்திதான் தருக என்று வேதனை பலவும் செய்ய வருத்தியால் வல்லவாறு வந்து வந்தடைய நின்ற அருத்தியார்க்கு அன்பர் போலும் அதிகை வீரட்டனாரே. உண்ணும் உணவு பிறவற்றால் துருத்தி வளர்க்கப்படும் இவ்வுடம்பு 96 தத்துவங்களுக்கு மேலே பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் தனக்கு இவை தேவை, இவற்றை தருக என கேட்டுக்கொண்டே இருக்கும் வருத்தத்தினையும் தரும். இறைவன் வல்லவாறு வந்து அன்பு காட்டி அருள் புரிபவர். இத்தகைய அடியவர்க்கு இறைவனாய் விளங்குபவர் அதிகை வீரட்டனரே ஆவார். 96 தத்துவங்களையும் விளக்குவது இப்பாடல். துருத்தி, இடை, கலை, பிங்கலை, நாடி, இரண்டாம் மூச்சு விடுதல், ஊதுதலை துருத்தி போல்வது. 90 வகை தத்துவங்கள்லாம் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். 30 36 30 இடுகு ரம்பை அப்பர் போல் ஐவர் வந்து அது தருகிது விடவென்று ஒப்பவே நலியல் உற்றால் உய்யுமாறு அறிய மாட்டேன் செப்பமே துகிழ்மேனி திருப்புகலூராரே. பக்தியால் ஏத்தி நின்று பணிபவர் நெஞ்சத்துள்ளார் துத்தியை தலையாய் நாகம் சூநடை தலைமேல் வைத்து உத்தரமலையார் பாவை உமையால் நடுங்க அன்றும் அத்தியின் உரியவை போர்த்தார் அதிகை வீரட்டனாரே. சிவபெருமான் பக்தியால் போற்றும் அடியார்களின் நெஞ்சத்தில் உள்ளவர். 5 தலைகளையும் படத்தில் புள்ளிகளுடைய அரவத்தினையே இடையில் வைப்பார். வடதிசையில் இமயமலை மன்னனின் மகளாகிய பார்வதியை வெறுவுறுமாறு யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்டவர். அவரே அதிகை வீரட்டனாவார். துத்தி படப்பெற்ற அத்தியானை வரிமுறி பாடி என்றும் வல்லவாறு அடைந்து நெஞ்சே கரியுரு மூடவல்ல கடவுளை காலத்தாலே கரிபுரி விரிகுழலால் துடையிடை பறவை அல்கு குல் அரியவையோர் பாகர் போலும் அதிகை வீரட்டனாரே. பேரன்பு மிகுந்த வரி முறி பாடி எனப்படும் பாடல்களை பாடி உள்ளத்தை இறைவன் பால் ஈடுபடுத்தி போற்றி புகழ்க. யானையின் தோலை போர்த்தி கொள்ளும் வல்லமை பெற்றவர் சிவபெருமான் ஒருவரே. அவர் சுருண்ட முடியோடு துடியிடையும் கொண்ட உமையம்மையை பாகமாக கொண்ட மங்கை பங்கனர். அவரே அதிகை வீரட்டனாவார்.
நீதியால் நினை செய் நெஞ்சே நிமலனை நித்தமாக பாதியாம் உமை தன்னோடு பாகமாய் நின்று எந்தை ஜோதியாய் சுடர் விளக்காய் சுண்ண வெந்நீர் தாடி ஆதியும் ஈரும் ஆனார் அதிகை வீரட்டனாரே. இயல்பாகவே தலையில்லாத சிவனை நெஞ்சே எப்பொழுதும் நினைத்து வணங்குதலை செய். இறைவன் உமையை இடபாகமாக கொண்டு தையல் பாகனாக திகழ்கிறார். அங்கனம் நின்ற எம் தந்தை ஜோதியாய் சுடர் விளக்காய் விளங்குபவர். தூய திருநீராடி இருப்பவர். ஆதியும் இறுதியுமாய் உயிர்களை காப்பவர். அவரே அதிகை வீரட்டனாவார். எல்லியும் பகலும் எல்லாம் துஞ்ச வேர்க்கு ஒருவர் வந்து புல்லிய வனத்துக் கோயில் புக்கனார் காமன் என்னும் வில்லியம் கணையினானை வெந்துக நோக்குயிட்டார் அல்லியம் பழனவேலி அதிகை வீரட்டனாரே. அறியாமையால் இரவும் பகலும் உணர்வற்று கிடந்த என் மனதுள் புகுந்து கோயில் கொண்டவர் இறைவன். அவ்விறைவனை மன்மதன் வெந்து சாம்பலாக்குமாறு செய்தார். அல்லி மலர்களும் வயல்களும் சூழ்ந்த அதிகை வீற்றிருக்கும் வீரட்டனே ஆவார். ஒன்றே உணர்த்திராகில் ஓங்காரத்து ஒருவனாகும் வென்ற ஐம்புலன்கள் தம்மை விளக்குவதற்கு உரியீர். எல்லாம் நன்றவன் நாரனும் நான்முகன் நாடி காண்புற்று அன்றவருக்கு அரியர் போலும் அதிகை வீரட்டனாரே. இறைவனோடு நீக்கமற ஒன்றிருந்து மகிழ வேண்டும் என்ற உணர்வு கொண்டால் ஓங்காரத்துக்குரிய சிவபெருமானை போற்ற வேண்டும். அவர் ஐம்புலன்களையும் வென்றவர். அவரை நினைத்து நீங்களும் போற்றுவீர்களானால் புலன்களை வென்றவராவீர். அப்பெருமானை திருமாலும் நான்முகனும் காண்பதற்கரிய ஓங்கி நீண்டி நின்றார். அவரே அதிகை வீரட்டனாவார். தடக்கையால் எடுத்து வைத்தும் தடவரை குலுங்க ஆர்த்து கிடக்கையால் இடர்கள் ஓங்க கிளிர்மணி முடிகள் சாய முடக்கினார் திருவிரலான் முருமர் கோதை பாகத்து அடக்கினார் எனையாளும் அதிகை வீரட்டனாரே. தன் நீண்ட கைகளால் கைலை மலை எடுக்க ஆர்த்த இறைவனின் ராவணனின் மலை போன்ற தோள்கள் துன்புறுமாறு முடிகள் சாயவும் தன் கால் விரல்களால் நுனியால் அழுத்தியவர் ஈசன். அழகும் இளமையும் கொண்ட உமையை ஒரு பாகமாக கொண்டு மங்கை பாகனாக விளங்குகிறார். என்னை ஆள்பவர் அவரே அதிகை வீரட்டனாவார். திருச்சிற்றம்பலம்.